Hello friends, welcome to our A K family lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன மாதங்க? ஆடி மாதம். ஆடி மாதம் பற்றி யாருக்கும் சொல்லவும் தேவையில்லை. மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா வார வாரம் கூழ் ஊற்றுவாங்க. அப்புறம் ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சும்மா பிச்சுக்கிட்டு போகும். இன்னொரு பக்கம் வரலட்சுமி நோன்பு, விளக்கு பூஜை இதெல்லாம் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி விளக்கு பூஜைக்கு ஒரு ப்ரீ பிளான் ஒர்க்கு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விளக்கு பூஜை பார்த்திங்கன்னா ஆயுர்வேஷ மண்டபத்தில் நடந்தது. அதுக்கான pre plan work one month முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இதனடா டப்பா டப்பாவாக ஏதோ ப்ளவுஸ் ஓட்டிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் மேலே ஒரு மாதிரி ஸ்டோன் ப்ளவுஸு இல்லை சில்க் காட்டன் ப்ளவுஸ் ஒட்டிட்டு மேலே முளைப்பாரி இல்லை விளக்கு இந்த மாதிரி வாழை மரம் வைக்கும்போது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்மளும் இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக செஞ்சுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ தான் சில்க் காட்டன் ப்ளவுஸு, ஸ்டோன்ஸ் ப்ளவுஸ்லாம் அழகழகாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் நம்ம செப்பரேட் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஒன்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வா வருஷம் வருஷம் வரலட்சுமி நோம்பு கும்பிட்றவங்களா இருந்தால் இந்த பாக்ஸை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த ரெட் கலர் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் வாழை மரம் வைக்கிறதுக்காக ரெட் கலர் பாக்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே க்ரீன் கலர் லேஸ் ஒட்டிகிட்ருக்கேன். அப்புறம் இது வந்து விளக்குக்காக இந்த பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேங்க. அப்புறம் முளைப்பாரிக்கு அந்த ப்ளூ கலர் பாக்ஸு, ரெட் கலருக்கு பார்த்திங்கன்னா வாழை மரத்துக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த விளக்குக்கு க்யூட்டாக ஒரு பெயிண்ட் அடித்து அது மேலே சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் ஒட்டிட்டோங்க. எவ்வளோ இன்னோவேட்டிவாக பண்ண முடியுமோ அவ்வளோ இன்னோவேட்டிவாக பண்ணியிருக்கோம். மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. அடுத்தது நம்ம பூஜைக்கு ஒம்பது நாள் இல்லை ஏழு நாளைக்கு முன்னாடி முளைப்பாரி போடுவாங்க இல்லைங்களா. இப்போ முளைப்பாரி ஃபங்க்ஷன் தான் போயிட்டுருக்கு. இது ஆயுர்வேஷ மண்டபத்தில் தான் நடந்தது. முளைப்பாரி போடுறவங்க காலைல ஏர்லி மார்னிங் வந்து முளைப்பாரி போட்டாங்க.
இதில் ஒரு விஷயம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரில, முளைப்பாரி போட்டிருக்க பவுலை பாருங்கள், எல்லோரும் ஒரே மாதிரியே வாங்கணும், யூனிஃபார்மிட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரே மாதிரி வாங்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னென்னு யோசிக்கிறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னன்னு தெரியும்.
முளைப்பாரி போட்டு சூப்பராக சாமியை எப்படி அழகாக வரவேற்கிறாங்க பாருங்கள், கும்மி அடித்து. இதுதாங்க சொன்னேன் வீடியோட ஸ்டார்டிங்கில். வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதுதாங்க அது. எவ்வளோ அழகாக எவ்வளோ ஹாப்பியாக மகிழ்ச்சியோட சாமியை கும்மி அடித்து வரவேற்கிறாங்க. இதை பார்க்கும் போதே எப்படா விளக்கு பூஜை வரும் அப்படின்னு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. முளைப்பாரி பூஜையே இப்படி இருக்கும்போது விளக்கு பூஜை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. சீக்கிரமாக அடுத்த வீடியோ வந்து நம்ம விளக்கு பூஜையை போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக கும்மி அடித்து சாமி அழகாக வரவேற்கிறாங்க இல்லைங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமிக்கு ஆண்டாள் கொண்டை ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு வலை வாங்கி அதை ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி சின்ன சின்ன ஸ்டோன் லேயர்ஸ் அங்கங்கே குட்டி குட்டி ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டி நாங்களே சூப்பராக இனோவேட்டிவாக ஆண்டாள் கூட ரெடி பண்ணோங்க. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்தது சூப்பரான விளக்கு பூஜை வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thanks for வாட்சிங் this video. Have a nice day. Bye.